ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிற buymote app பற்றி தான் பார்க்க போகிறோம். buymote ஆப்பில் பார்த்தீங்கன்னா groceries, skin care products, hair oil இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை குவாலிட்டியாக கொடுத்துட்டு இருக்காங்க. இதில் நாம் டெய்லியும் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் நிறைய பிராண்ட்ஸ் கிடைக்கிது. சர்ச்சில் பிராண்ட் நேம் கொடுத்த கொடுத்தாலே போதும், நமக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை சர்ச் பண்ணி வாங்கிக்கலாம். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா டீல்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் இதில். அதில் வந்துட்டு கிளிக் பண்ணி நம்ம போனோம்னா தௌசண்ட் ருபீஸ் ப்ராடக்ட்டை கூட நம்ம ஹண்ட்ரட் ருபீஸ் கூட வாங்கிக்கலாம். டீல்ஸ் நிறைய ஆஃபர்ஸ் கிடைக்கும். வெளியில் போய் நம்ம எந்த பொருளும் வாங்காமல் வீட்டில் இருந்தே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் மூணு பார் மூணு கோட் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா கேட்டகரி வைஸ் ப்ராடக்ட்ஸை வந்து லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்பாங்க. நம்ம அதில் போயும் நம்மளோட ப்ராடக்டை சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இவ்வளோ ஃபியூச்சர்ஸ் இருக்கிற இந்த buymote ஆப்பை வந்து நீங்களும் பை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கா, அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி இந்த ஆப்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.
இன்னைக்கு நாம ஹோட்டல் ஸ்டைல் வத்த குழம்பு அதே டேஸ்ட்ல வீட்டில் எப்படி செய்யலாம் தான் பார்க்க போறோம். சுட சுட சாதம், இட்லி, தோசை கூட ரொம்பவே நல்லா இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பேன்ல மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. வத்த குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் நல்லா இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு கட்டி பெருங்காயம், கண்டிப்பா கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு ரெண்டு பத்து கருவேப்பிலை சேர்த்து கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் லேசாக வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து இதுல சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது சின்ன வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கி செவந்து வரணும். வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வருதோ அந்த அளவுக்கு நமக்கு குழம்பு நல்லா டேஸ்டா இருக்கும். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி பொன்னிறமா செவந்து வர வரைக்கும் இதை நாம வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்த உடனே ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்ல குறைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து ஒரு முறை வேகமா கலந்து விட்டுக்கோங்க. கண்டிப்பா அடுப்பை குறைச்சி வச்சுட்டு தான் நாம மசாலா தூள் சேர்க்கணும், இல்லைன்னா சட்டுன்னு கருகிடும். அடுத்து இதுல கொஞ்சமா மஞ்சள் தூள் சேர்த்து ரெண்டு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை மிக்சியில சேர்த்து நல்லா அரைச்சி அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்ப இந்த எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்ப சேர்த்த மசாலா தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் அடுப்பை லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. இந்த தக்காளி மசாலா எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரத்துக்கு ஒரு அஞ்சுல இருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் ஆகும்.
இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிடுச்சு. நிறமும் நல்லா மாறி வந்திருக்கு. இந்த சமயத்துல ஒரு சின்ன எலுமிச்சை அளவுல புளிய தண்ணியில ஊற வச்சு கரைச்சி வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கங்க. அடுத்து குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கங்க. ஒரு ரெண்டு கப் வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கலாம். இது ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. நமக்கு குழம்பு நல்லா கொதிச்சு தடிச்சு வரணும். அதனால அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கங்க. ரொம்பவும் கெட்டியா இருக்கக்கூடாது, அதே நேரத்துல ரொம்பவும் தண்ணியா இருக்கக்கூடாது. இந்த கன்சிஸ்டன்சி இருந்தா நமக்கு சரியா இருக்கும். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து இதுல ஒரு ஸ்பூன் பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்க்கும் போது குழம்போட புளிப்பு காரம் எல்லாமே நல்லா சேர்ந்து வரும். குழம்பு நல்லா டேஸ்டா இருக்கும். இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிச்சு பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நாம இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கொஞ்ச நேரத்திலேயே குழம்பு நல்லா கொதிச்சு இந்த அளவுக்கு வந்திருக்கும். எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கும். குழம்போட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கும். இந்த குழம்பு ஆறுனதுக்கு அப்புறமும் இன்னும் தடிக்கும் அப்படின்றதுனால இந்த சமயத்துல நாம ஒரு சின்ன பேனை அடுப்புல வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்காங்க. இப்போ இந்த எண்ணெயில ஒரு பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்து இந்த பூண்டு நல்லா வதங்கி செவந்து வர வரைக்கும் இதை நாம வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு நல்லா வதங்கி இந்த அளவுக்கு செவந்து வந்த உடனே அடுத்து இதுல ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மணத்தக்காளி வத்தல் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாயை கிள்ளி சேர்த்துக்கங்க. இப்போ இந்த மணத்தக்காளி வத்தல் லேசா பொரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் இதை நாம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த தாளிப்பை அப்படியே எடுத்து கொதிக்கிற குழம்புல சேர்த்துக்கங்க. குழம்புல சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டு அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேம்ல வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இன்னும் இந்த குழம்பு நல்லா கொதிக்கட்டும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நாம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான், மணத்தக்காளி வத்தல் குழம்பு நாம சூப்பரா ரெடி பண்ணிட்டோம். இதை சுட சுட சாதம், இட்லி, தோசை கூட சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே அருமையா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை உங்க வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.